சொல்லுங்க அம்மா, ஏன் என்னாச்சு? ஏதாவது சொன்னா தானே எனக்கு தெரியும். சொல்லுங்க.
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, அதை என் வாயால நான் எப்படி சொல்ல?
வாங்க அப்புறம் சொல்ல முடியல எழும்பி போவாங்க. நானும் எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்க.
மனசுக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு சின்ன பொண்ணு. எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த இழுவை இப்படி பண்ணுவாளா?
மனுஷனை கடுப்பேத்த கூடாது பாத்துக்கிடுங்க. வேலையில எனக்கு அந்தந்த மாதிரியே கிடக்கு. என்னன்னு சொல்லுங்க. சொல்லணும் தானே இவ்வளவு தூரம் வந்தியே, சொல்லி தொலைங்க.
எதுக்குன்னா நீ இப்ப பிபி வந்த மாதிரி கோவப்படியா? கொஞ்சம் பில்டப் கொடுத்து சொல்லலான்னு பார்த்தா ரொம்ப தான் பிகு பண்ணியா?
பின்ன நானும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கிறிய. ஏதாவது சொல்லணும்னு வந்தாச்சுல வீடு தேடி, சொல்லுங்க என்ன?
நீ அத்தை உண்டுல சின்ன பொண்ணு, இந்த உமா இருக்கியா தெரியுமா? உமா
ஆ தெரியும். உமாளுக்கு என்ன?
வீட்டில் சமைச்சா இல்லை பார்த்துக்க. நானும் நேற்றைக்கு கொஞ்சம் அப்படி சீரியலாம் பார்த்துட்டு அங்கே இங்கே மட்டும் கொஞ்சம் கதை பேசிட்டு இருந்தேன்னா சமைக்க மறந்து போச்சு.
ஆ அதுக்கு
யாழுன மத்தியானம் போல் இந்த இவ யாரு நம்ம பாத்தி மாதிரியா இல்லையா, கொஞ்சம் போல பிரியாணி தந்தா.
பிரியாணியா? பாத்திமாளா? நேத்துக்கு நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு இன்னைக்கு வந்து சொல்லுறிய பாத்திமா தந்தா பிரியாணின்னு.
அவ நிறைய தந்ததா நானும் உனக்கு கொஞ்சம் தந்திருப்பேன். அவளே கொஞ்சம் போல ஒரு பாத்திரத்தில் போட்டு தந்தா. அதை மத்தியானம் நானே இவியலமா சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் பார்த்துக்க.
கொஞ்சம் தந்ததை நீங்களும் உங்க வீட்டுக்காரமா அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? நம்பிட்டேன்.
கேளுன்னா சின்ன பொண்ணு,
நம்ம சீக்கிரம் சொல்லுங்கம்மா, என்ன வேலை கிடக்கு. என் மாமியார் எலும்புச்சுன்னா இப்போ ஆடி பொழிஞ்சிட்டு கிடக்கான். சொல்லுங்க.
மாமியார் எலும்பலையா?
மாமியார் எல்லாம் எலும்பியாச்சு. என் பிள்ளையும் ஸ்கூல் வேன் ஏற்றி விட்டுட்டு வந்து 2 நிமிஷம் படுத்திருக்கான். இப்போ எலும்பி வர்றான். அதுக்கு முன்னாடி எல்லாம் வேலையும் செய்யணும். சொல்லுங்க.
சரி மத்தியானம் சாப்பாடு அப்படி கழிச்சேன் சின்ன பொண்ணு. நைட்டு மெதுவாக உமாளுக்கு வீட்டில் நைட்டு சாப்பாடை முடிச்சலான்னு பார்த்தா அவ குடும்பத்தோட இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போறா பார்த்துக்க.
சரி, நைட்டாவது சமைச்சு கொடுத்தியே இல்லையா? போட்டு நீங்க எத்தனை நாள் உமால கிட்ட போய் தின்றுப்பிய? ஒரு நாள் அவ வந்து தின்னதுல என்ன குறைஞ்சா போச்சு? இதை சொல்லதுக்கா இவ்வளவு தூரம் வந்திய?
நைட்டொன்னு சமைக்கலண்ணே. அதுக்கப்புறவு இவங்கள கூட சமாளிச்சிடலாம். செல்வா சும்மா திட்டிக்கிட்டே இருப்பான், அதை ஏன் செய்யலை இதை ஏன் செய்யலை. அதில் வேற செல்வா என் மேல ஒரு பெரிய மரியாதையே வச்சிருக்கேன் பார்த்துக்க. அந்த மரியாதை கெட்டு போயிடக்கூடாதுன்னு ராத்திரி 9 மணிக்கு மேலே போய் ராணிய கலை வீட்டில் போய் இட்லியை சாம்பாரம் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அடப்பு, அடுத்த வீட்டுல இருந்தா வாங்கி தின்னீங்களா? இதை ஒரு பெருமையா சொல்ல இங்க வந்திருக்குதுலா? இதுல வேற சோகம்.
என்னண்ணே நீ ஏன் திட்டியா? நான் வாங்கி எல்லாரும் கொண்டு கொடுத்துருக்கேன். இதில் வேற அந்த இவ இருக்கா இல்லையா கீதா, கீதாலும் இந்த புஷ்பாலம் இருந்துட்டு எங்கே உடனே என்ன நோட்டம் போட்டாலும் தெரியுமா?
மேய்க்கிறது எருமை, அதுல ஒரு பெருமை. நீங்க சும்மா இருங்கம்மா.
தொடங்கியாச்சு, என் மாமியார் எழும்பியாச்சு.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் இனி போறேன்.
எழும்பினெல்லாம் காலை முறிச்சே போடுவேன். இப்போ என் மாமியார் வேற பேசாம இருங்க இதுல.
பொம்பளையாமா பொம்பளை, வீட்டுக்கு ஒரு பொம்பளை, இவெல்லாம் எதுக்கு இருக்கியானே தெரியல.
ஏக்கா என்னாச்சு?
என்ன ஆச்சா? நான் ஒரு எருமை மாடு இருக்கு, எதுக்குதான் இருக்குன்னு தெரியல. ஒரு வேலை செய்ய மாட்டா. காலையில எலும்பு இந்த பிள்ளை எலு போல சுவார போட்டு என்னத்தை போட்டு கிண்டுனா அது மட்டும்தான். சிங்கு நிறைய அப்படி பாத்திரம் கிடக்குது, அதெல்லாம் தேய்ச்சணும் பறக்கணும் சமைக்கணும் ஒன்றும் கிடையாது. இருந்து 24 மணி நேரமும் கதை பேசணும்.
சின்ன பொண்ணு, உங்க மாமியார் ரொம்ப சூடா இருக்கு, போயிட்டு பிறகு வரேன்னா.
அக்கா முதல்ல சொன்னதுதான் திரும்பவும். ஒரு அடி எடுத்து வச்சிடலாம் காலை முறிச்சே போடுவேன், நில்லுங்க.
ச்சே, இவ்வளோ பிரச்சனை நமக்கு பிரச்சனை வேற, இதுல நம்ம வேற இங்க நிக்கும்.
என் பையன் கிளம்பியதோட ஏதோ இவ ரொம்ப வேலை செய்வ மாதிரி அங்கே எங்கேயுமா சுத்திட்டு திரிஞ்சா வசந்தி. அவன் போன உடனே வாங்கிட்டு வந்து கதை விட்டுட்டு இருக்கிய.
தள்ளுங்க அக்கா இங்க. எது நான் ஏதோ வேலை செய்த மாதிரியும் எல்லாம் நீங்க தான் செய்த மாதிரியும் பேசுறிய. காலையில எழும்பி எல்லாம் சமைச்சது நான் தான். என் போல பாத்திரத்தை கிடக்குது, நான் தேய்க்கலாம், உங்களுக்கு என்ன?
நீலாம்பரி நீலாம்பரி வாயை திறந்த மூட மாட்டா, பேசிக்கிட்டே இருப்பா. நல்லா இருந்த என் மோனுகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் எல்லாம் சொல்லி கொடுத்து இப்ப அந்த பையன் என்கிட்ட அவ்வளோ பேசியது கூட கிடையாது. என்ன மாயம் பண்ணாலோ மந்திரம் பண்ணாலோ எப்படி இருந்த பையனை இப்படி மாத்தி வச்சிருக்கிய?
இங்க பாருங்க, என்ன வேணாலும் பேசுங்க, உங்க பையன் இருக்கும்போது பேசுங்க. அதை விட்டுட்டு அவன் இல்லாத நேரம் அது இதுன்னு ஏதாவது சொல்லிருந்தேன்னு நினைச்சுக்க.
என்னண்ணா என்னென்ன பண்ணுவான்?
நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்ப்பா. அவிய மாமியார் மருமக சண்டை நம்ம எதுக்கு?
ஆ என்ன பண்ணியனா இன்னைக்கு உங்க மொவன் வரட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். பாருங்க அக்கா, 4 முட்டி இஃபா எப்ப போனானே தெரியலையே.
பாருண்ணா, இந்த நடிப்பு வேலையெல்லாம் நீ என்கிட்ட காட்டாத. ஒழுங்கு மரியாதை வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்துட்டு பாத்துக்க.
ஆ ஒழுங்கு மரியாதையா செய்யணுமா? ஒழுங்கு மரியாதையா? நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காக வந்தேன்? ஆ எல்லா வேலையும் ஏன் தலையில கட்ட பாக்குறிய? நீங்க செய்யுங்க, உங்களால செய்ய முடிஞ்சா செய்யுங்க.
எது நான் செய்யணுமா? நான் வேலை செய்து உனக்கு போடுன்னு நினைச்சியோ? அதெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது. ஒழுங்கு மரியாதை எல்லா வேலையும் முடிச்சிருக்க. ஊரு மேய போனா வரவும் மாட்டா, போறவா அதே போக்காதான் போவா.
இந்த வீட்டுல இவ்வளோ வேலை செய்த புறமும் யாருக்குமே நான் வேலை செய்ய வேலை கண்ணிலே விழாது. இன்னைக்கு இவிய வரட்டு, ரெண்டுல ஒரு முடிவு அடிக்கேன், பாத்துக்கிடுங்க.
என்ன இப்ப நான் என்னத்த சொல்லிட்டேன் இப்படி அழுது நடிச்சுக்கிட்டு போறா இவா? போ, அப்படி நடிச்சுக்கிட்டே போ. உன் நடிப்பு ஏன்னா அவன் நம்புவான், நான் எல்லாம் நம்பவே மாட்டேன். போ போ. இன்னைக்கு யாருக்கு மூஞ்சில முழிச்சேனே தெரியலையே. காலையிலையும் பஸ் ஸ்டாப்பு வந்தேன், ஒரு கதையும் நம்ம காதுக்கு வரல. நான் சாயங்காலமும் சீக்கிரமே வந்திருந்தாச்சு, ஒரு கதையுமே வரலையே.
எல்லா ஆளோடும் எங்க போனாலுவ? பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாப்பா இருந்து பேசினாலுவ, இப்போ ஒருத்தையும் காணோம். நம்ம மரும வேற வீட்டில் இல்லை. அவ வீட்டில் இருந்தாலாவது அவகிட்ட நாலு வார்த்தை பேசி சண்டை போட்டாலும் நேரம் போவோம். மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போறஞ்சிட்டு போனவா ஒரு வாரம் ஆவியும் வரல. ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கு. சண்டை போடாமல் வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கே. ஊர் உலகத்தில் உள்ளவளோ நினச்சிட்டு இருக்காளுவ, நானும் என் மருமகளும் அப்படி ஒற்றுமை சண்டை போட மாட்டோனே. உள்ள நடக்கிறது யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு வீட்டுள்ளையும் இப்படிதானோ என்னமோ. ராணிகமோவா பஸ்ஸுலேருந்து இறங்கி வாரா, அவகிட்ட ஏதாவது கேட்போம். என்ன இந்த வில்லங்க இங்க இருக்கு? ஏ ராணிக்கு மோளே, என்ன பஸ் ஸ்டாப்ல இறங்கி இதுல நிக்கியா? பஸ் பஸ் ஸ்டாப்ல தான் நிக்கும், அதான் இறங்கி நிக்கேன். அது இல்லம்மா, இறங்கி வீட்டுக்கு போகாம இதுல நிக்கியே ஏன்னு கேட்டேன். எதுக்கு இதுல நிக்கியா? என் ஃப்ரெண்டு பின்னாடி உள்ள பஸ்ல தான் வந்துட்டு இருக்கா. அவ வந்தோடனே தான் சேர்ந்து போகணும். இப்ப வருவா. காலேஜுக்கு அம்மா போயிட்டு வாரா? இல்ல இல்ல, புல்லு புடுங்கிட்டு வரேன். சும்மா நிக்கிற நம்மள நிக்க விடுறது கிடையாது. காலேஜ் பின்ன படிக்க போவாங்களா, என்னத்துக்கு போவ? காலேஜ் போயிட்டு வரியான்னு. ச்சே, என்ன திமிரு பிடிச்சது. நண்டு நரிச்சு சிண்டு சிறுத்தை எல்லாம் என்னை பார்த்து பயறான். இது எப்படி பேசுது? இதுல நின்னாலே ஆகாது, தள்ளி போய் நிப்போம். திமிரு பிடிச்சதுன்னா திமிரு பிடிச்சது இல்லையா இருக்கு. சரி, இதுல இருந்தா ஒண்ணுக்கு ஆகாது. மெதுவா யாருக்க வீட்டுக்காவது போவோம். அப்பதான் இந்த நாள் நல்ல நாளா போவோம். இப்படியே நடந்து போவோம். என்ன கீதா, இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கியா? ஆமாக்கா, சாயங்காலம் என் வலைக்கு கொஞ்சம் போயிட்டு வரலாமாக்கா. கொஞ்சம் முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் கடந்து பார்த்துக்கிடுங்க. நேற்று வேற நல்லா மழை பெஞ்சு இல்லையா, எல்லாம் தொலைஞ்சு வீணா போச்சோ என்னமோ. ஆமா பத்தியா, நேற்று எதிர்பார்க்காத நேரத்தில் மழை. ஷோ, என்ன மழை! இந்த ஜன்னல் கடந்து அடி அடி நடந்து அடிச்சல பயந்துட்டேன் பாரு நேத்தைக்கு. என்னக்கா ஜன்னல் சவுண்டுக்கெல்லாம் பயந்தேன்னு சொல்றிய? உனக்கு தெரியாதா, முந்தா நாள் லாஸ்ட் தெருவில் ஒரு வீட்டில் கள்ளன் வந்துட்டானா இல்லையா, தெரியுமா? அப்படியா, நம்ம ஊர்லையா? ஆமா, உன் கேள்வியே படலையா? எப்பா, கள்ளனுங்க நடமாட்டம் அதிகமா இருக்கு நம்ம ஊர்ல இப்போ. அப்படியாக்கா, வெளியே இறங்கவே பயமா இல்லையா இருக்கு? என்னத்த பண்ண, வெளியே போனா பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்தா ராத்திரியிலே வீட்டுக்குள்ள இறங்கியானா என்ன பண்ண? அதனால எல்லாம் இப்போ ஒரு 6 மணி 6:30 ஆனும் நினச்சிக்க, கதவெல்லாம் பூட்டிட்டு தான் வீட்டுக்குள்ள இருப்பேன். ஆமாக்கா, அதுதான் கொள்ளலாம். சரி, நம்ம ஒரு 5:30 பேர்ல போமா? சரி கீதா, பின்ன போவோம். புசுப்பா,
ஏ புசுப்பா, இந்த கிழவிக்கு எப்படிதான் நம்ம பேசிட்டு இருக்கிறது மணக்குமோன்னு தெரியல பாத்துக்க. கூப்பிடியதை பேரு புஷ்பாங்கிற பேரை புசுப்பா புசுப்பான்னு. கிளவிட்ட ஒன்றும் சொல்லாதுங்க, ஏதாவது விஷயத்த கொண்டு வந்திருக்கான். இல்லைன்னா அதில் சும்மாவா வரப்போகுது. உள்ள வாங்கக்கா. கதவு திறந்துதான் கிடந்தாமா, நான் தான் கவனிச்சல பாத்துக்க. கீதா, நீ இங்கதான் இருக்கிறியா? ஆமாக்கா, என்ன விஷயம்? பஸ் ஸ்டாப்ல இருந்தேம்மா. ராணிக்கு மோ வந்தா காலேஜுக்கு போயிட்டா வரான்னு கேட்டேன். புல்லு பிடுங்கிட்டு வரேன்னு சொல்லியா பாரு. இந்த காலத்து பிள்ளைகள்ட்டெல்லாம் ஒன்றுமே கேட்க முடியாது. அதுவும் என்னத்த பதில வாயில் வச்சுக்கனே தெரியல பாரு. புஷ்பாக்கா, காலையில சின்ன பொண்ணுக்கு வீட்டில் சின்ன பொண்ணுக்கு மாமியாருக்கும் சரியான சண்டையாகும் பாத்தீங்களா? எப்போ? என்ன தெரியாதே. இன்னை காலையிலையா? எனக்கும் தெரியாது. இன்னை காலையிலையா? அட ஆமா, என்ன சத்தமா இருந்து தெரியுமா? அவங்க வீட்டில் ஜன்னல் வேற திறந்து கிடந்து. நான் என் வீட்டில் இருந்து தான் பார்த்தேன். அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தாவ. இடையில வசந்தியே நின்னா பார்த்துக்கிடுங்க. வசந்தி எதுக்கு போனா? ஐயோ, மாமியார் மருமக சண்டை போட்டுட்டு இவளுக்கு என்ன வேலை? எதுக்காக சண்டையா? எதுக்குன்னு தெரியலக்கா. ஆனா மாறி மாறி ஒரே சண்டை நடந்து. ஆனா சின்ன பொண்ணு கடைசி சொன்னா, என் மாப்பிள்ளை இந்த வீட்டில் இருக்கனால தானே உங்களுக்கெல்லாம் இவ்வளோ இதா இருக்கு, நான் சீக்கிரம் தனி குடித்தனம் போயிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டா. எது தனி குடித்தனம் போக போறாளா? இந்த கிழவி அப்ப யாரு பாப்பா? சின்ன பொண்ணு அந்த நிலை நின்னா. இந்த கதையை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. சமையல் பண்ணியாச்சாக்கா? சமையலெல்லாம் காலையில் கொஞ்சம் போல சாம்பார் கடந்து, இனி மத்தியானத்துக்கு ஒரு முட்டையை மட்டும் பொரிச்சு சாப்பிடணும் பார்த்துக்க. சரிக்கா, பொரிக்கும் போது எனக்கு ஒன்று பொரிங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? என்னாச்சுமா? ஒரு முட்டையை வச்சு நம்ம திண்ணி சமாளிக்கலான்னு பார்த்தா அவனை ஒரு முட்டையை பொறின்னு வந்து நிற்கியா. இதுக்கு தான் கதையை சொல்லியே கதையை ஆத்தின்னு சொல்லிட்டு வந்திருப்பா. உங்களுக்கு பின்ன பரவாயில்லக்கா, நீங்கள் எங்கள் கதை விட்டுட்டு போனாலும் உங்கள் மருமோ சமைச்சு வைப்பா. எங்களுக்கு கதவையும் விடணும், நாங்கள் தான் போய் சமைக்கவும் செய்யணும், கஷ்டம். ஏய், என் மருமோளே வீட்டில் இல்லை, அவ அவி அம்மைக்கு வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. நான் தான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன் தெரியுமா? அப்படியா? என்னத்தக்க வச்சு என்னைக்கு? நீ அத்தை வச்ச கொஞ்சம் போல கருவாட்டு குழம்பு கடந்துமா, அதை தான் மத்தியானத்துக்கு சூடு பண்ணி சாப்பிடணும். அப்படியா? கருவாடம் முட்டை பொரிச்சதெல்லாம் டேஸ்டாக இருக்கக்கா. எனக்கு கொஞ்சம் நீங்கள் கருவாட்டு குழம்பு தந்துருங்க, அந்த அக்கா முட்டை பொரிச்சு தருவாவ. மதியம் சாப்பாடை நான் அங்கேயே முடிச்சிடுவேன். என்ன கீதா, ஒரு உலக்க அரிசி போட்டு சோறு வைக்க கூடாதா? நான் வச்சிருப்பேங்க்கா, இவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி தானே வருவாங்க, எனக்கு மட்டும்தானே சமைக்கணுங்கிறதுக்காக சமைக்கவே இல்லை பார்த்துக்கோங்க. சரி சரி, எனக்கு யாரும் தர வேண்டாம், நான் போய் சமையலை முடிச்சுக்கிட்டு வந்தேன், மீதி கதையை சொல்கிறேன்க்கா, கிளம்புறேன். ஏய் இரு அம்மா, கிளம்பாத. கதையெல்லாம் தொடங்கிக்கிட்டு பாதியில் விட்டுட்டு போனால் மறந்துடாது. நீ சொல்லு, கொஞ்சம் கருவாட்டு குழம்பு தானே, நான் தாரேன். அப்போ சோறும் சேர்த்து தரீங்களா? ஏ தரேன் அம்மா, நீ கதையை சொல்லு. அப்புறம் என்னாச்சுன்னா, பேச தொடங்கிட்டாளுவ. இன்னைக்கு நீ நிறுத்த மாட்டாளுவ. இந்த கீதாள்கிட்ட கதை கேட்டதுக்கு பதில் கேட்காமலாவது இருந்திருக்கலாம். ம் ம் சொல்லு, கடைசியில் யாரு ஜெயிச்சா? அது ஒரு பெரிய கதைக்கா. சொல்றேன், அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க.
பூமாரி மக்களே, பூமாரி. ஆ என்ன இங்க வா மக்கா. ஏமா என்ன மக்கா பண்ணிட்டு இருக்கியா? நாளைக்கு காலேஜ் கொண்டு போறதுக்கு என்னென்ன புக்கு வேணுமோ அதை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏன் அதெல்லாம் பிறகு எடுத்து வை மக்களே. கொஞ்சம் போல பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சேன், அதை எடுத்து வெளியே எடுத்து காய்ச்சிருமா. ஏன் உங்களுக்கு காப்பி காய்ச்ச கூட இந்த வீட்டில் நேரம் இல்லையாம்மா? போமாக்கா போய் காய்ச்சிரு. அண்ணி வந்து ராணியை கிளவிட்டு போனவ இப்ப வருவா. இல்லை போல காப்பி போட்டு வச்சிரு மக்களே, போமா. ஓ நல்ல இழக்கம் கொண்டு வச்சிருக்கிறீங்களா என்ன? ஆ உங்களுக்கு வேணா நீங்க காய்ச்சி குடிங்க, அவியலை வேணா அவிய வந்து காய்ச்சி குடிப்பாவ. நான் எப்ப காலேஜுக்கு போயிட்டு வருவேன், என்கிட்ட காப்பி போட சொல்லனே இருந்திய. ஏன் இவ்வளவு நேரம் அவிய வீட்டில் தானே இருந்திருப்பாவ, அவியகிட்ட போட சொல்லிருக்கலாம் இல்லையா? உட்டே நான் உன்னை நான் அடுப்புல வச்சு காய்ச்ச சொன்னேன். ஆ இந்த கேஸ்ல ஊத்தி வச்சா அதுவே காய போகுது, இதுக்கு இந்த ஆட்டம் ஆடியா? நீ எப்படி இருந்த பிள்ளை இப்ப இப்படி பேசுற நீ? நீங்க எப்படி என் மேல பாசமா இருந்திய, இப்ப இவிய வந்தோன்னா நீங்களும் ரொம்ப தானே மாறிட்டு இருக்கிறிய. அவியல வேணா அவியல்கிட்ட காய்ச்சி குடிக்க சொல்லுங்க. ரொம்ப வாயை பேசினா நினைச்சுக்க வாயை கிழிச்சே போடுவேன். இது என்னது வர வர ரொம்ப ஓவரா இருக்கிய? ஏன் உன் அப்பா எல்லாம் சொல்லி தந்திருக்காரோ? அப்பா சொன்னதுதான் இப்படி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு எல்லாம் எனக்கு கிடையாது. ஏன் எனக்கு சுய புத்தி இல்லாம எல்லாம் இருக்கேன் நான்? ஒழுங்கு மரியாதை அந்த காப்பியை காய்ச்சி வச்சுட்டு பாத்துக்க. வாய் பேசிய வாய். முன்னாடியே இப்படி திமிரில் பேசியவளா இருந்தா கூட சரி, அவ அப்பவே திமிரு பிடிச்சு பேசினவாதான்னு சொல்லிட்டு விடலாம். இது என்ன இப்ப வந்த பவுரா இல்லையா இருக்கு? ஆமா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே திட்டிக்கிட்டு போங்க. ஏன்னா நான் இங்க எல்லாருக்கும் வேலை செய்ய பத்தியெல்லாம் இருக்கேன். ச்சே, வர வர வீட்டுக்கு வரதே எனக்கு பிடிக்கல.
குமாரி, ஏமாக்கா என்னாச்சு? கோவத்துல இருக்கா?
காலேஜ் போயிட்டு இப்பதான் அப்பா வந்தேன். காப்பி காய்ச்ச என் மருமகளுக்கு நான் கொடுக்கணுமா என்கிட்ட சொல்லிட்டு போறாவ.
லட்சுமி தானே, அவ தலைக்கு என்ன லூசு பிடிச்சா தெரியா? கொஞ்ச நாளாவே ஒரு மார்க்கமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா?
பாருங்கப்பா, நான் எப்ப வரவேன் தான் இருந்தாவளா, வந்தோடனே இப்படி சொல்லியாவ. இத்தனைக்கும் அவிய வீட்டு விட கதை பேச விட்டுருக்காவளா மருமோள.
மருமோ பெரிய மருமோ, என்ன வாய் பேசியா தெரியுமா? அப்பா கிட்ட என்ன பேசினா தெரியுமா?
அண்ணன் என்கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தான்ப்பா, இப்ப என்கிட்ட அவ்வளவு பேசுறது கூட கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான்.
நீயாவது புரிஞ்சு நடந்துக்க பூமாரி, பாத்துக்க. உன் அம்மா தான் தலைகளா தெரியா, நீயாவது புரிஞ்சுக்க.
பூமாரி, எடி பூமாரி, தொடங்கியாச்சு. வாரேன் அம்மா. என்ன மாமா தனியா நிக்கங்க?
ச்சே, வர வர வீட்டுக்கு வரதே பிடிக்கல.
என்னாச்சு மாமா?
பாரு, இந்த மாமா அது இதுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடி வேலை வச்சிருக்காத பாத்துக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வருது.
அப்போ பார்க்காதீங்க மாமா, உங்களை நான் பார்க்க சொல்லவே இல்லையே.
பாரு, இந்த திமிர்தனமான பேச்சுல என்கிட்ட பேசாத. உனக்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்கிட்ட பேசுறதே பிடிக்கல, ஆனா எனக்கு உங்ககிட்ட பேசலன்னா தூக்கமே வரல தெரியுமா?
ச்சே, இங்க பாரு, நீயும் உன் புருஷனும்.
என்ன சொல்ல போறீங்க? நானும் என் புருஷனும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த வீடு நீங்கள் கட்டுனது, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, தண்ணி தொடக்கூடாது, ஃப்ரிட்ஜை தொடக்கூடாது, வீடை தொடக்கூடாது, இதைத்தானே சொல்ல போறீங்க? உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலைன்னா என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது மாமா. உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் இங்கேருந்து காலி பண்ணுங்க, நீங்கள் தனியாக போங்க, நாங்கள் ஏன் போனோம்? ம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த சின்ன பிள்ளைங்க பூச்சாண்டி காட்டுற மாதிரி தண்ணியை தொடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு இனி ஒரு வாட்டி சொல்லாதீங்க, புரியுதா? எப்பவும் அமைதியாக போக மாட்டேன்.
திமிரு பிடிச்சவா?
திமிரு பிடிச்சவா இல்லை, அந்த திமிருக்கே பிடிச்சவா.
ச்சே. என்ன பூங்கொடி, வீட்டுல வச்சு என்ன சொல்லிட்டு வந்தா? காலையில போயிட்டு சாயங்காலம் கிளம்பிடலாம் தானே வந்தா. மணி 6 ஆகுது, கிளம்ப வேண்டாமா?
ஏங்க, அம்மா அப்பா உங்ககிட்ட பேசணும் தானே சொன்னாங்க. இருங்கங்க, பேசிட்டே போயிடலாம்.
உங்க அம்மையும் அப்பாயும் பேச போறாவன்னு சொன்னாலே எனக்கு பதட்டமா தான் இருக்கு.
ஓ, இருக்கும் இருக்கும், நல்லா பதட்டமா இருக்கும். ஏதோ வேற யாருக்கிட்டயோ பேசுற மாதிரி சொல்லுதியே, சொந்த மாமனார் மாமியார் தானே, பேசுங்க.
ஏய் அம்மா, எதுக்கு இப்ப நீ மூஞ்ச தூக்கியா? சும்மா நார்மலாவே நில்லம்மா, பார்க்க முடியல.
ஆ, இந்த மூஞ்சி பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணது தெரியாதோ?
சரி சரி, நீ பேசிட்டு எடுத்துட்டு வா பூங்கொடி, நான் கிளம்பியேன்.
எங்க ப்ளீஸுங்க, கொஞ்ச நேரம் இருங்கங்க. அவங்க எதை சொல்லணும் தானே சொல்றாங்க, என்னன்னு கேட்டுட்டு போங்களா.
சொல்றவங்க சொல்ல வர விஷயத்த சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு போனா பிரச்சனை இல்லை பூங்கொடி. உங்க அம்மா பேசினா பேசிக்கிட்டே இருப்பாவ.
ரொம்ப போதும், ஓட்டாதுங்க. இப்ப வருவா எங்க அம்மா.
பூங்கொடி.
லே அண்ணா, எப்படி இருக்க?
இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன், இப்பதானே உன்னை பார்த்துருக்கேன். இனிதான் என்ன ஆக போறேன்னு தெரியல.
போல அப்புறம்.
என்ன ஆனந்த், நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். அத்தை எங்க காணல?
எங்க அம்மா ஒரு விஷயத்த சொல்லணும் விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர விஷயம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறவ. எப்ப நான் வேற வீட்டுக்கு கிளம்பணும்.
அந்த தான் வந்துட்டா. இன்னைக்கு ஒரு நாள் நின்னுக்கிட்டு போயேன்.
என்னது நீ சொன்னது கேட்கற, கொஞ்சம் சத்தமா சொல்லு.
அதான் வந்துட்டாலே நீ நின்னுட்டு போனி.
<laughs> இன்னும் சத்தமா சொல்லு. நானும் அதை தாண்டே சொல்லி கேட்க மாட்டேங்கிறவளே.
இன்னைக்கு ஒரு நாள் நில்லுங்க ரெண்டு பேரும்.
என்னதான் விஷயம்? ஆமா, நீ வெளிநாட்டுல எப்போ வந்தா?
நான் வந்து இன்னைக்கு காலையில தாண்டி வந்தேன்.
சரி சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தா?
<laughs> நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்பா, உனக்கு தான். வா.
ம் சரி சரி, வா வா வா, பார்க்கலாம். என்ன நீ எங்க வாங்குங்க. எங்க எங்க அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போமா?
நீ பிளான் பண்ணி தானே வந்திருக்கியா?
பூங்கொடி.
அம்மா, அண்ணன் வந்திருக்கேன் இல்லையா? எப்போ வந்தான்?
காலையில தாமக்கா வந்தான். அவனுக்கு தான் சாயங்காலம் பொண்ணு பார்க்க போகணும். அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க, பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டு அப்புறம் போகலாம்.
ஓ, அதான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரா? சரி சரி.
மாப்பிள்ள நீங்களும் நில்லுங்க, சாயங்காலம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
நான் இதுக்கத்த, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கலாம்.
நீங்க வாங்குங்க, போயிட்டு வந்துடலாம்.
சரிம்மா, பின்ன போலாம்.
ஏடி மாப்பிள்ளை, நீ என்ன சொன்னாலும் கேட்பாப்ல?
ஏம்மா, ஏன் உங்களுக்கு என்ன சொன்னாலும் கேட்பவ? இப்போ என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, கேட்டேன். சரி, சாயங்காலம் பொண்ணு பார்க்க போனோம், ரெடி ஆகுதுன்னா.
ம் சரி சரி. அக்கா, என் மனசுக்கு இன்னைக்கு தான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மக்கா.
சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எப்போ வராங்களாம்?
5:30 போல வரதா சொன்னாவ. நீ கடைக்கு போய் பால் பழம் கொஞ்சம் வெளில கொடுக்க பண்டை எல்லாம் வாங்கிட்டு வந்துருமாக்கா.
ம் சரிம்மா, நான் வாங்கிட்டு வரேன். ஆமா, எத்தனை பேர் வராங்களாம்?
ஐயே, அதை கேட்க மறந்துட்டேனே. என்ன பண்ண கேட்கவா?
சரி சரி, வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வரேன். ஆமா, அத்தைக்கிட்ட மாமா கிட்ட எல்லாம் சொன்னீங்களா? ஆ,
நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ மறுபடியும் என் கோபத்தை கலப்பாத. ஏன் அவிய வீட்டுல எல்லாம் நடக்கும்போது நம்மள தான் எல்லாம் சொல்லி தான் நடத்தினாவ்ளா?
என்னம்மா என்ன பேசுறீங்க நீங்க? அவங்க வீட்டுல எல்லாம் நடக்கும்போது நம்மளை கூப்பிட்டாவ, நீங்க தான் கோவத்துலயும் வீராப்புலையும் போகாம இருந்தீங்க. அதுக்காக நம்ம ஏன் அவங்கள கூப்பிடாம இருக்கணும்? ஆ, நீங்க கூப்பிடுங்க.
நான் உன்னை யாரையும் கூப்பிடலாமா? ஏற்கனவே என் பிள்ளைய மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு கடைசி நான் அதுக்கு அந்த ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்கா. நான் உன்னை யாரையும் கூப்பிடல. அவிய எல்லாரும் வந்தா மட்டும் தான் என்ன பண்ணிட போறாவளா?
எம்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காதுங்க. ஆ, அப்பா இல்லாத பிறகுல இருந்து மாமா தான் நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணது. அதை என்னையும் மறந்துடாதுங்க.
மாமா ஹெல்ப் பண்ணதான் செய்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா கடைசியில என் பிள்ளைய ஏமாத்துனது அதே மாமன் தானே. எம்மா, ஏன் இப்ப நீ என்னத்த சொல்ல போறா? எம்மா, அதான் அரவிந்துக்கு கல்யாணம் ஆகி அன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து விருந்தெல்லாம் கொடுத்தீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்கல்லையம்மா, அப்படியே விட்டுருங்களா? ஆமா, நீங்கெல்லாம் ஈஸியா சொல்லிடுவிய, நான் மறக்கணும்னு தான் நினைக்கேன். இருந்தாலும் பட்ட கஷ்டங்கள் வந்து அடிக்கடி என் கண்ணு முன்னாடி வந்துட்டு தானே போகுது.
எம்மா, நல்ல நாளா அதுவுமா நீங்க இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லு, இவ்வளோ நாளாக எல்லாரும் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கேன். நான் பெத்த பிள்ளை தானே, நீ சொல்லு, நீ சொல்லி தானே கேட்கி.
எம்மா, நீங்க எல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மாமாய்க்கு ஃபோன் பண்ணுங்க. மாமாட்டையும் அத்தைக்கிட்டையும் சொல்லுங்க. அரவிந்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. எல்லாரும் வரட்டு, சரியா?
சரி, நான் சொல்லி.
நான் போய் எல்லா சாதனத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி மக்கா, நீ போ மக்கா, நான் ஃபோன் பண்ணி சொல்லி நீ போய் ரெடி ஆகு, சரியா? ம் சரிம்மா. ம் பிள்ளையெல்லாம் சொல்லு சொல்லுன்னு சொல்லியாவ. சரி, ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
அஜிதா, எப்பா செம தைரியம் தாண்டே உனக்கு.
என்னங்க, என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, ஒன்றும் தெரியாத மாதிரி கேளு. அம்மா சொன்னாவ காலையில ஏதோ அப்பா கிட்ட ரொம்பவே மாறி பேசினியம்மா, எப்படியா?
அதெல்லாம் சும்மாங்க, மாமா கோவப்பட்டாங்க, சும்மா அவங்கள்ட்ட பேசி பார்த்தேன். அதை அத்தையா சொன்னாங்க உங்ககிட்ட.
ம், எங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு எனக்கே பயமா இருக்கு. ஆனா உனக்கு எப்படி அஜிதா இப்படி தைரியமா இருக்கு?
மாமா எல்லாம் பேசிக்கா நல்ல ஒரு கேரக்டர் தாங்க. அவரை பின்னாடி இருந்து ஆட்டுறவங்க தான் ரொம்ப இது பண்ணிட்டுறாங்க. அதனால தான் அப்படி இப்படி பேசுகிறாரு.
பின்னால இருந்து பேசுறவங்களா? யாரு சொல்றா?
அதான் சாயங்காலம் சாயங்காலம் டீ கடைக்கு போகிறாரு. அங்கே நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாவ. இவர் அங்கே ஒரு கெத்தாகிட்டு நான் வீட்டில் அப்படியாக இப்படியாக கெத்து காட்டிட்டு வருவார். அந்த கெத்தை இங்கே கொண்டு பேசுறது, அப்புறம் நம்ம மனசில் தோன்றதை அவர்கிட்ட பேசுறது, இவ்வளவுதான்.
எப்பா இருந்தாலும் ரொம்ப தாண்டே தைரியம் உனக்கு. முன்னாடி கூட நீ இப்படி கிடையாது அஜிதா. உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் ரொம்பவே மாறிட்டான் ஆளு.
ஆமாங்க, தனிமையில் இருக்கும்போது தான் மனசு நிறைய யோசிக்க தோணுது. எல்லாம் யோசிச்சு பார்த்தேன். சரி, இப்படி பேசினாதான் மாமா வலிக்கிறோவனு புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடியெல்லாம் பூ மாதிரி எப்படி என்கிட்ட அண்ணி அண்ணின்னு பேசிட்டு இருந்தா, இப்போது நான் ஒரு வழியாக வந்தால் அவள் வேற வழியாக வெளியே போகிறாங்க. அப்படி நான் அவளை என்ன பண்ணிட்டேன்னு தெரியல.
என்ன அஜிதா அதை கூட அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்றா?
அதிகமாக இருக்கிற மன வருத்தமும் மன அழுத்தமும் சிரிப்பாக தாங்க வெளியே வருது. என்ன சொல்கிறனே தெரியல. யாருங்க?
அத்தை. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. அப்படியா? சரி சரி, எப்போ அத்தை? இன்னைக்கா? சரி அத்தை, சரி சரி, நான் வாரேன் வாரம். ஆ சரி வாரேன். ஏதாச்சும் வாங்கணுமா அத்தை? ஏதாச்சும் வாங்கணுமா அத்தை? அப்படியா? ஆ சரி சரி சரி, நான் அப்பாட்ட அம்மாட்ட சொல்கிறேன். ஆ சரி அத்தை, சரி சரி, நான் வாரோம்.
என்னங்க என்னாச்சு, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க?
அஜிதா, ராதிகாவை பொண்ணு பார்க்க வராவளா இன்னைக்கு?
அப்படிங்களாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்களா? வா, அத்தை உன்னையும் கூட்டிட்டு தான் வர சொன்னாங்க. வா போயிட்டு வந்துடலாம், சரியா?
ம் சரிங்க. என்ன மக்கா, நீ வந்துட்ட, அக்கா என்ன வரல? சேர்ந்தாரட்டி வருவிய?
சேர்ந்து தான் வந்தோம். அவள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அவளுக்கு ஃப்ரெண்டு ஒருத்திகிட்ட நோட்டு இருக்கான், அதை வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். நான் அதில் வந்துட்டேன்.
ஏன் அவளை கூட வந்தா உனக்கு என்ன?
நான் வந்ததுக்கு ஒரு காரணமே இருக்கம்மா.
என்ன காரணம்டி? அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து வரலாம் இல்லையா? பியாச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கேன் இல்லையா? நீ என்னத்தை வீட்டில் வச்சுட்டு போறான்னு சீக்கிரம் வந்தா?
நேற்றுக்கு ராத்திரி அப்பா முந்திரி கொத்து வாங்கிட்டு வந்தாவ இல்லையா, அதில் அவள் அவளுக்கு பங்கு தின்னுட்டா. எனக்கு பங்கு ரெண்டெண்ணம் இருந்து அவளுக்கு கூட வந்தேன்னு வச்சுடுங்க, எனக்கு ஒன்று தானே கேப்பா. அதனால தான் நான் அவளுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்துட்டேன். வந்து என் பங்கு முந்திரி கொத்து ரெண்டெண்ணத்தை நான் தின்னுட்டேம்மா.
எப்பா எப்பா, ரெண்டு பேரும் பிள்ளைலாட்டி வளர்ந்தாச்சு, மாடு வளர்ந்தாச்சு. ஆனப்புறம் பண்டத்தினக்காண்டி அவளை விட்டுட்டு வந்தாளாம்.
ஆமாம்மா, நீங்கள் என்ன மட்டும் திட்டுங்க. அவ நேற்று என்ன பண்ணா தெரியுமா? அப்பா முந்த நேற்று வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா சிப்ஸு.
அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் தட்டி தந்து தின்னாச்சு இல்லையா?
ரெண்டு பேருக்கும் தட்டி தந்திய. எனக்கு தந்ததுல 22 தான் இருந்துச்சு. அவளுக்கு கொடுத்த ஜிப்ஸ்ல 26 இருந்து தெரியுமா?
கடவுளே கடவுளே, வெளியே சொன்னா கேவலம். என்ன ஏட்டி தின்னுவிய?
ஆமா, அவ போற முன்னாடி அவ 15 தின்னுக்கிட்டு மீதி 11 எண்ணி வச்சுட்டு வந்தா தெரியுமா? நான் வந்தோன்னே நான் ரெண்டெண்ணம் எடுத்து தின்னந்தான். குறைஞ்சிட்டு நீ என்ன எப்படி அடிச்சா தெரியுமா?
நீ எதுக்கிட்டே அவளுக்கு தான் எடுத்து தின்னா?
நாகர்கோவில் ஜிப்ஸ்னா யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதை எடுத்து தின்னேன்.
ஓஹோ, அதனாலதான் இன்னைக்கு அவ உன் முந்திரி கொத்த எடுத்து தின்றுவான்னு சீக்கிரம் வந்தியோ?
ஆமாம், நான் எதுக்கு அவளுக்கு கொடுக்கணும்? அதனால சீக்கிரம் வந்து என் பங்கை நான் தின்னாச்சு.
எம்மா எம்மா எம்மா, என்ன நிம்மதியா இருக்க விடுங்கம்மா. காலையில இருந்து ஒரு 4 மணி வரைக்கும் எனக்கு நிம்மதி வந்தாச்சுன்னு நினச்சிருங்க நீங்க ரெண்டு பேரும். என் நிம்மதியே போச்சு.
ஆமாம், அவள் மட்டும் எனக்கு பண்டத்தை எடுத்ததுன்னே கேட்காதுங்க. நான் தின்னுட்டேன்னு வந்துடுவ.
இது உள்ளதெல்லாம் புத்தி இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல. நல்ல டாக்டர்கிட்டே கொண்டு காட்டணும். அங்க என்ன சத்தம்? யாரு? ராணிக்கா? லட்சுமியா? லட்சுமி உள்ளவா? ராணியக்கா, ராணியக்கா, என்ன லட்சுமி ஒரே சந்தோஷமா வந்துருக்கியா? வா உட்காரு. அக்கா உட்காந்து பேசுறதுக்கு ஒன்றும் நேரம் இல்லை. நான் கிளம்பியனாக்கா இந்த சாவி மட்டும் வச்சிருக்கேன், இவைய வந்தா கொடுத்துருவீங்களா? என்ன லட்சுமி சந்தோஷமா சொல்லி எங்க போறா? ஏக்கா ராதிகான்னு சொல்லுவேன் இல்லையா, இவியலுக்கு தங்கச்சிக்கு மூவா? ஆமா ஆமா ஆமா, ராகுலுக்கு தங்கச்சி. ஆமா, என்னாச்சு? அந்த பிள்ளை என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாக்கா. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாளும் அரவிந்துக்கு அந்த பிள்ளைய கெட்டி வச்சிருன்னு கோவத்துல இருந்தா பாத்துக்கிடுங்க. இப்ப பார்வதியே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாக்கா. ஓ அப்படியா லட்சுமி, சரி சரி கிளம்பு கிளம்பு போயிட்டு வா. அதுதான் அரவிந்த் வராவளா? ஆமாக்கா ரெடி ஆயிட்டு இருந்தாவ. நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், அந்த சாவி தந்துட்டு போலான்னு வந்தேக்கா. சரி லட்சுமி, நான் சாவியை கொடுத்துடலாம், நீ போயிட்டு வா. சரி ராணியக்கா, நான் போயிட்டு வரேன்னா. ஆ சரி லட்சுமி போ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.